தேர்தலில் ஐம்பத்தைந்தாவது முறையாக சுயேட்சையாக போட்டியிடும் நாகர்கோவிலை சேர்ந்த நாகூர் மீரான் பீர் முகமது கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். தான் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களுக்கு பல்வேறு திட்டங்களையும் உதவிகளையும் செய்ய உள்ளதாகவும், வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சராக விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனை ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பி என் ஸ்ரீதர் மனுக்களை வாங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று ஐம்பத்தைந்தாவது முறையாக தேர்தலில் போட்டியிடும் குமரி மாவட்டம் நாகர்கோவிலை சேர்ந்த வீடியோகிராஃபரான நாகூர் மிரான் பீர் முகமது என்பவர் இன்று கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்தார். இவர் சுமார் நாற்பது ஆண்டுகளாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறும் சட்டமன்ற தொகுதி மற்றும் இடைத்தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என ஐம்பத்து நான்கு முறை வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் இன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காகவும் ஐம்பத்தைந்தாவது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தான் மக்களுக்கு நல்ல திட்டங்களையும் உதவிகளும் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தேர்தலில் போட்டியிட்டு வருவதாகவும், தேசிய கட்சிகளுக்கு இணையாக தான் வாக்குகளை பெற்று ஏழாம் இடம் வந்ததாகவும், மேலும் தான் தமிழகத்தின் முதல்வராக வர வேண்டும் என்று ஆசை இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
சார், இந்த தடவை வந்து இந்த பதினெட்டாவது மக்களவைத் தொகுதியில் வந்து தேர்தலில் போட்டியிட ஐம்பத்தஞ்சாவது முறையாக நான் போட்டியிடுவேன். வந்து ஐம்பத்தி நாலு முறையாக ஜனாதிபதிக்கு போட்டியிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஐம்பத்தஞ்சாவது முறையாட்டு நான் கன்னியாகுமரி பார்லிமெண்ட்டுக்கு போட்டியிடுறேன்.
சார், எத்தனை வருஷமா சுமார் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? ஐம்பத்தஞ்சு வாட்டி.
நான் நாற்பது வருஷமாக ஐம்பது
அதிகபட்சம் எத்தனை எத்தனை ஓட்டு வாங்கியிருப்பீங்க இருக்கும்?
அதிகபட்சமாட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தஞ்சி வேட்பாளர்னாங்க. ஏழாவது இடத்துல வந்தேன். தேசிய கட்சியோட முந்தி நான் வந்திருக்கேன். அதாவது வெற்றி பெற்ற பொன் ராதாகிருஷ்ணனோட அந்த ஓட்டிலேருந்து ஒரு பர்சன்ட் ச ஒரு சதமான ஓட்டு நான் எடுத்திருக்கேன், ஒரு ரூபா செலவு இல்லாமல்.
சரி, இது நீங்கள் சொல்ல வர்றது என்ன? நீங்கள் ஐம்பது நாற்பது ஐம்பத்தி அஞ்சு வாட்டி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்கள் சொல்ல வர்றது என்ன?
தொகுதியில் தேர்ந்தெடு மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தாச்சுன்னா தொகுதி மக்களுக்கு வேண்டியும் தொகுதி நல்ல காரியங்கள் செய்யணும் வந்து. ஆனால் எனக்கு வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் வெற்றி பெற்றாலும் நான் ரெண்டு வருஷத்தில் பதவியை ரிசைன் பண்ணிடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆகணும்னு ஆசை வந்துட்டு எனக்கு. தமிழ்நாட்டில் போய் எல்லாத்துக்கும் சிஎம் ஆகணும்னு சொல்லி ஆசை வந்ததுனால எனக்கும் அந்த ஆசை இருக்கக்கூடாதா? இவ்வளோ அனு நாற்பது வருஷம் அனுபவம், ஐம்பத்தஞ்சு தேர்தலில் சந்திச்சதுனால நானும் சிஎம் ஆகணும்னு ஆசை வந்துட்டு.
சார், உங்கள் பேர்?
நாகூர் மீரான் பீர் முகமது.